Siddhar Boomi.
சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புது வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் எந்தெந்த விஷயத்தை முக்கியமாக எந்த டைம் வந்து சாதகமாக இருக்கக்கூடிய டைம், முக்கியமாக கிரகப்பிரவேசம்னு சொன்னாவே வந்து நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து பிரம்ம முகூர்த்த வேளையில் இருப்பது சுபமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் தான் நம்ம போகணும். பிரம்ம முகூர்த்தம் அப்படின்றது சூரிய உதயத்திற்கு முன்னால் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் தான். 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே, ஓகேங்களா? சூரிய உதயத்திற்கு முன்னால் இருக்கக்கூடிய டைம் தான் பிரம்ம முகூர்த்தம். அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய லக்னம், உங்களுடைய ALP லக்னம், உங்களுடைய ஏஆர்பின்னு சொல்லப்படுகின்ற உங்களுடைய அக்ஷய ராசின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த அக்ஷய ராசிக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கணும் கண்டிப்பாக. முக்கியமாக அங்கே வந்து பெண்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது பெண்களுக்கு எந்த டைம் நல்ல டைம், ஏன்னா இன்றைக்கி பெண்கள் தான் மேக்சிமம் டைம் வீட்டில் இருப்பாங்க ஆக்சுவலாக. அதனால் வந்து இப்போ நிறைய பேர் வேலைக்கு போகிற பெண்களும் இருக்காங்க. அதனால் பெண்களுக்கு சாதகமான அவங்களுடைய நட்சத்திரங்களுக்கு சாதகமான டைம் எதுன்னு பார்க்கணும். முக்கியமாக அவங்களுடைய லக்னம், அவங்களுடைய ALP லக்னம் என்ன போயிட்டுருக்கு, அக்ஷய ராசி என்ன போயிட்டுருக்கு, அதுக்கு சாதகமான நட்சத்திரங்கள் எது வருகிறதோ அந்த நட்சத்திரத்தில் குடி போகிறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். அந்த நட்சத்திரத்தில் உள்ள குடி போகிறோம் அப்படின்னு சொன்னாவே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, குரு சுக்கிர மூடம்னு சொல்லுவாங்க. குரு மூடம் அப்படின்னு சொன்னால் என்ன, சுக்கிர மூடம் அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, மூடம்னு சொல்லும்போது குரு அஸ்தங்கமாக வருது, சூரியனுக்கு பக்கத்தில் குரு வரக்கூடிய தன்மை. சூரியனும் குருவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டிகிரி 4 டிகிரியில் அஸ்தங்கமாவாங்க. அதே மாதிரி சுக்கிரனும் அதே மாதிரி அமைப்பு இருக்குமா இருக்கும். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எந்த காரணத்தை கொண்டும் குரு அஸ்தங்கமாக இருந்தாலும் சரி, சுக்கிரன் அஸ்தங்கமாக இருந்தாலும் சரி, இந்த டைமில் நம்ம வந்து கிரகப்பிரவேசம் பண்ணலாமா அப்படின்னா பண்ணக்கூடாது. அதே 8ஆம் இடத்துல குரு இருக்குது சார், பண்ணலாமா? பண்ணக்கூடாது. அதே மாதிரி சுக்கிர பகவான் வந்து 8ஆம் இடத்துல இருக்கார் சார், பண்ணலாமா? பண்ணக்கூடாது. 8, 12 சுத்தமாக இருக்க வேண்டும்னு சொல்லுவோம் நம்ம. இந்த குருவும் சுக்கிரனும் அஸ்தங்கம் அடையக்கூடாது, ஃபேவரபுளாக இருக்கணும். ஒரு லக்னம் குறித்தோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஃபேவரபுளாக இருக்கணும்.
ஆனால் இந்த டைம் வந்து எந்த டைமில் வந்து சிறப்பான டைம் அப்படின்னு போது பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்ற ஒரு விஷயம் சிறப்பான டைமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். இந்த டைமில் வீட்டுக்கு போனோம் அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டில் வந்து சுபிட்சம் நிறைந்ததாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். வளர்ச்சி நல்லா இருக்குமான்னா நல்லா இருக்கும்னு சொல்லலாம். அந்த வீட்டுக்கு போன டைமே நல்லா இருக்கும்னு சொல்லலாம். ஓகேங்களா? இந்த விஷயத்தை நீங்கள் கடைபிடித்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வீடும் சுபிட்சமாகும், நம்மளும் வந்து அந்த வீட்டினுடைய வளர்ச்சி வந்து நம்மளுடைய வளர்ச்சி தூண்டக்கூடிய தன்மையாக இருக்கும்னு சொல்லலாம். அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Siddhar Boomi.